வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 224 6 தக்ஷ காண்டம் 21 அடிமுடி தேடு படலம் திருவிருத்தங்கள் 1 முதல் 50 வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் அடிமுடி தேடு படலம். இங்கிது நிற்க முன் இறைவன் வந்துழி அங்குற நின்றதோர் அமரர் தங்களுள் செங்கமலத்துறை தேவன் தக்க நாம் துங்கமில் மைந்தனை நோக்கிச் சொல்லுவார். யாதும் முன்னுணர்ந்தனை யாது செய்தனை யாதவன் கருதினை யாரிற் பெற்றனை யாது பின் செய்தனை யாது பட்டனை யாதிவன் பெற்றனை யாதுன் எண்ணமே. பொன்றுதல் இல்லதோர் புலவர் யாவர்க்கும் வந்திரல் முனிவரர் தமக்கும் வையமேல் துன்றிய அந்தணர் தொகைக்கும் துண்ணென கொன்றுயிர் உண்பதோர் கூற்றம் ஆயினாய். சீரையும் தொலைத்தனை சிறந்த தக்க நாம் பேரையும் தொலைத்தனை பேதையாகி நின்னேரையும் தொலைத்தனை ஏவல் போற்றுனராரையும் தொலைத்தனை அலக்கண் எய்தினாய். நின்னுணர்வல்லது நிகரின் மேலவர் சொன்னதும் உணர்ந்திலை தொல்லை ஊழினால் இந்நிலையாயினை இரையை எள்ளினாய் முன்னவன் உயர்நிலை முழுதும் தேர்ந்த நீ. ஏற்படு வளம் பெரிய ஈசன் மேன்மைகள் அயத்தனை நின்னளவன்று மையரான் உயிர்த்தொகை தமக்கெல்லாம் உள்ளதாதலான் மயக்கினை அடைந்தனை மற்றென் செய்தி நீ.
முற்றுணர்வெய்தியே முழுதளித்திடப் பெற்ற வெங்கண்ணினும் பெரிது மாமயக் குற்றன முற்பகல் புது கண்டின்று போல் நெற்றியங்கண்ணினான் அருளின் நீக்கினான். ஆதலின் அருளுடை அமலநாயகன் பாதமதருச்சனை பரிவிற் செய்குதி பேதுறும் இப்பவப் பெற்றி நீக்கியே போதமொடு இன்னருள் புரிவன் என்றலும். மைதிகழ் முகத்தினன் மற்றதற்கு இசைந்து உய்திறமுணர்த்தினை உங்கள் கண்ணுமுன் எய்திய மையலும் எம்பிரானருள் செய்ததும் இயம்புதி தெளிதற்கு என்னவே. பொன்னிரும் சததளப்போதின் மீமிசை மன்னிய திசை முகன் மதலை மாமுகம் முன்னுற நோக்கியே முந்தும் கூறினம் இன்னமும் அக்கதை அம்புவோமேனா. நாளுள திசை முகநாதன் தொல்லை நாள் மாலொடு பற்பகல் மலைவு செய்து நாம் மேலதோர் பொருளென விமலன் வந்தருள் கோலமது உன்னியே தொழுது கூறுவான். பத்தினொடு நூறெதிர் படுத்த யுக நான்மை ஒத்த முடிவெல்லை எனதோர் பகலதாகும். அத்தகு பகற்பொழுதும் அந்தியொடு செல்ல நத்தமுறு நான் துயிலின் அண்ணுவன வேலை. வாழுமொடுங்கும் பரிதி மாமதியொடுங்கும் நாளுமொடுங்கும் தமது நாளுமொடுங்குற்றே. கோளுமொடுங்கும் குலிச பாணி முதல் வானோர் கேளுமொடுங்கும் புவனி கேடுபடும் அன்றே. மண்ணுலகில் ஆருயிர் வரந்திருதியாகும் விண்ணுறு பதங்களில் வியன் முனிவர் யாரும் துண்ணென வெறுக்கொடு துளங்கினர்கள் சூழா எண்ணு சனலோகமிசையெய்துவர்கள் அந்நாள். வாரிதிகள் நாற்றிரமும் வல்லையில் எழுந்தே ஆரியை தவம் செய்பதியாதியன அல்லா பாரினையருந்தி ஒரு பாகமதன் மேலும் போரெழு பிலத்துலகம் உண்டுலவும் அன்றே. ஒண்டிகிரி மால்வரை உடுத்த நிலமுற்றும் குண்டுரு பிலத்தினொடு கூடும் வகை வீட்டி அண்டருலகுண்டு நிமிர்ந்த புறனுமாகி மண்டு புனலே உலகை மாற்றியிடும் அன்றே.
ஆனதொரு வேலையிலொராலிலையின் மீதே மேனிலவு தன்மதி மிலைந்தவன் மலர்த்தாள் தானகமுறுத்தியோ தனி குழவியே போல் கானுரு துழாய் மவுலி கண் துயிலுமாதோ. கண் துயிலுகின்றபடி கண்டு சனலோக தண்டு முனிவோர் புகழ வாங்கனம் விழித்தே பண்டை நிலன் நேடவது பாதலமதாக கொண்டல் மணிமேனியனோர் கோல உருவானான். கோலமெனுமோருருவு கொண்டு பிலமேகி ஞாலமெவனுற்றதென நாடியது தன்னை வாலிய வெயிற்றினிடை வல்லை கொடுமீண்டு மூலமெனவே நிறுவி மொயம்பினொடு போனான். அற்பொழுது நாலுலகம் ஓராயிரமும் ஏக எப்பொழுது தோன்றியது யான் துயில் உணர்ந்தே கற்பனை இயற்றிய கருத்தினினை போழ்தின் நிற்புழியடைந்தன நெடும் புணரியெல்லாம். அருத்திகழு பாற்கடல் அராவணையின் மீதே திருத்திகழும் மார்புடைய செம்மல் புவி தன்னை இருத்தினம் எயிற்றினில் எடுத்தென நினைத்தே கருத்தினில் அகந்தை கொடு கண்துயிலல் உற்றான். ஆன பொழுதத்தினில் அளப்பிலிமையோரை தானவரை மானுடவ தம்மொடு விலங்கை ஏனைய உயிர் தொகையை யாமையும் அளித்தே வானகமும் வையகமும் மல்கு வகை வைத்தே மன்னியலும் இந்திரனை வானரசில் உய்த்தே அன்னவன் ஒழிந்த திசையாளர்களை எல்லாம் தன்னிலை நிறுத்தியது தன்னை நெடிதுன்னி என்னையலதோர் கடவுளின்றென எழுந்தே. துஞ்சலுரு காலை தனில் துஞ்சுமெழும் வேலை எஞ்சலில் உயிர் தொகுதி யாவும் எழும் யானே தஞ்சமெனை அன்றி ஒரு தாதை இலை யார்க்கும் விஞ்சு பொருள் யானென வியந்தெனை நடந்தே. மல்லலுரு மேலுலகு மாதிரமும் ஏனை தொல்லுலகு மேருவொடு சுற்று கடல் ஏழும் பொல்லென விரைத்தெழும் உயிர் தொகையும் அல்லா எல்லையில் பொருட்திறனும் யான் நெடிது நோக்கி. இப்பொருள் அனைத்து முனம் யான் பயந்த என்றால் ஒப்பிலை எனக்கென உளத்திடை மதித்தேன். அப்பொழுதில் ஆரமுத ஆழியிடையாழி கைப்புயலகந்தையொடு கண் துயிலல் கண்டேன்.
அன்றவனை மாலென அறிந்தனன் அறிந்தும் சென்றன நகந்தையொடு செய்ய திருவைகும் மந்தன் மணி மார்பமிசை வன்கை கொடு தாக்கி இன்துயில் உணர்ந்திடுதி என்றலும் எழுந்தான். ஏற்றெழு முராரிதனை யாரையுரை என்றே சாற்றுதலும் யாமுனது தாதையறியாய்கொல் நாற்றலை கொள்மைந்தவென நன்றென நகைத்து தேற்றிடினும் நீ துயில் தெளிந்திலை கொலென்றேன். தந்தையென வந்தவர்கள் தாமுதவுகின்ற மைந்தர்கள் தமக்குரை செய்வாசகமதென்ன முந்துரையமக்கிது மொழிந்ததியல்பன்றால் எந்த எனவே நினைதியாம் பிரமமே காண். உந்தியிலிருந்து வரும் உண்மை உணராமே மைந்தனென நீ எமை மனத்தில் நினை குற்றாய் இந்தன முதித்திடுமெறிக் கடவுளுக்கு தந்தை அதுவோ விது சழக்குறையதன்றோ. நின்னுடைய தாதையென நீயுனை வியந்தாய் அன்னதை விடுக்குதி அருந்தவ வலத்தான் முன்னமொரு தூணிடை முளைத்தனை அவற்றால் உன்னிலதுவே மிக உயர்ந்த பொருளாமோ. துய்ய மகனாம் பிருகு சொற்ற சபதத்தால் ஐயிரு பிறப்பினை அடிக்கடி எடுத்தாய் மெய்யவை அனைத்தையும் விதித்தனம் விதித்தெங் கையது சிவந்துளது கண்டிடுதி என்றேன். அன்றவர்க்கெதிர் புகுந்தனைய சொற்புகரலும் குன்றெடுத்திடுகரக் கொண்டல் போல் மேனியான் நன்றெனச் சிரம் அசையினகை செய்யா வெகுளியால் பொன்தளிர்கரதலம் புடை புடைத்துரை செய்வான். நச்சரா பூண்டிடு நம்பனுன் சென்னியில் உச்சியன் தலையினை உகிரினால் களைதலும் அச்சமாய் வீழ்ந்தனை அது படைத்தின்னமும் வைச்சிலாய் நன்று நீ மற்றமை தருவதே. நேயமாய் முன்னரே நின்னை ஈன்றுதவிய தாயும் யாமன்றியும் தந்தையும் யாமுனக்கு ஆயதோர் கடவுள் யாம் அடிகள் யாம் மைந்த நம் மாயையாலின்றிவன் மதிமயக்கு உறுதி காண். பொன்னலாதாங்கொலோ பூணலாம் இறை புரி மன்னலாதாங்கொலோ மாநில மாநிலன் தன்னலாதாங்கொலோ தகுவதோர் வளமதில் என்னலாதாங்கொலோ எச்சராச்சரமுமே. எண்ணுவிப்போனும் நான் எண்ணுகின்றோனும் நான் கண்ணுதற் பொருளும் நான் காண்தகும் புலனும் நான் நண்ணுதற்கரியன் நான் நாரணக் கடவுள் நான் விண்ணகத் தலைவன் நான் வேதமும் பொருளும் நான்.
ஆதி நான் உருவு நான் அருவு நான் இருளு நான் சோதி நான் அத்தன் நான் தூயன் நான் மாயன் நான் யாது நான் பூத நான் யாரு நான் சங்கரன் பாதி நான் அவனு நான் பரமெனும் பொருளும் நான் என்று பற்பல உரைத்திடுதலும் யானெதிர் சென்றுருத்திருவரும் செருவினைப் புரிது மேல் வென்றியுற்றவரோ மேலையோர் எழுகென வன்றிரற்போர் செய்வான் வந்தனன் மாலுமே. ஏற்றெழுந்தோர் சிலை ஏந்தியே வாங்கி மால் கூற்றிரும் படை முதற்கொடிய வெம்படையலாம் மாற்றரும் தன்மையால் வல்லை உய்த்திடுதல் கண்டு ஆற்றினன் குசைகளால் அனைய வெம்படை தொடா. ஆங்கவை அழிவுற அறியும் தன் படை வாங்கினன் விடுத்தலும் வருதல் கண்டியான் பாங்கரின் நின்றவன் படையை அங்கையில் தாங்கி நின்றுய்த்தனன் தடுத்து மீண்டதே. அப்படை மீண்ட பின்னாதியாகிய ஒப்பரும் சிவனளித்துளது புங்கவர் எப்பெரும் படைக்குமோர் இறைவனாயது மைப்புயல் மேனிமால் வழுத்தி வாங்கினான். மஞ்சன முதலிய மருவில் பூசனை நெஞ்சுறு புலன்களின் நிரப்பி ஓச்சலும் எஞ்சலில் அமரர்கள் இரிய மேற்செலும் நஞ்சினும் கொடிதென நடந்த வேலையே. முன்னமே எனக்கும் அம்முக்கண்ணாயகன் அன்னதோர் படையளித்தருளினானதை உன்னியே வழிபடி ஒல்லை உய்த்தனன் வன்னி மேல் வன்னி செல்வண்ணம் என்னவே. ஒரு திறத்திருவரும் உஞற்றி ஏவிய அரணருள் பெரும் படை தம்மில் ஆடல் செய் தெரிகனல் கற்றைகள் யாண்டும் சிந்தியே திரிதலுற்றுலகெலாஞ் செற்றுலாயவே. அப்படை திரிதலும் அவைகள் வீசிய துப்புரள் கொழுங்கனல் தொல்லை வானினும் இப்புவி மருங்கினும் ஈண்ட வானவர் வெப்புற விரிந்தனர் விதிர்ப்புற்று ஏங்குவார். வீண்டனர் ஒரு சிலர் வெதும்பி விம்மியே மாண்டனர் ஒரு சிலர் வந்த நஞ்சமுண்டு ஆண்டவர் கழலிணை அடைதும் யாமெனா காண்டகு கைலையின் கண்ணுற்றார் சிலர்.
காரெலாம் கரிந்தன ககனம் தன்னொடு பாரெலாம் எரிந்தன பௌவப் பார்ப்படு நீரெலாம் வரந்தன நிரந்த பல்லுயிர் பேரெலாம் தொலைந்தன பின்னும் போர் செய்தேம். இந்த வாரமர் புரிந்திட்ட காலையில் தந்தையார் அருளினால் தமியன் மாமுகம் வந்து நாரதனெனும் மருவில் மாமுனி சிந்தை செய்து எமக்கிவை செப்பல் மேயினான். நீர் முதல் நாம் என நினைந்து கூறியே போர் முதலே சில புரிகின்றீர் கொலாம். ஓர் முதல் அன்றியே இல்லை உங்களில் ஆர் முதல் இருவரும் அன்ன பண்பினீர்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.